வணக்கம் அவர்களே. இலங்கையில் சாதாரணதர பரீட்சை முடிவுகள் வெளியாகி இருக்கின்றது. மிகப்பெரிய அளவில் வந்து தமிழ் மாணவர்கள் சாதித்திருக்கிறார்கள். இதில் யாழ்ப்பாணத்தில் சுன்னாகம் விழிப்புலன் வலுவிழந்தோர் வாழ்வக மாணவன் ஒருவரும் வந்து சாதனை படைத்திருக்கின்றார். வெளியான இந்த 2023ஆம் ஆண்டின் காப்போதா சாதாரணதர பரீட்சையில் இவர் இந்த சதீஷ்குமார் அப்படின்ற சதீஷ்குமார் சங்கீதன் அப்படின்ற சுன்னாகம் வாழ்வக மாணவன் வந்து 5A 1B 2C 1S வந்து எடுத்து சித்தியடைந்திருக்கின்றார். அதன்படி தமிழ் மொழி, சைவ சமயம், தொடர்பாடலும் ஊடக கற்கையும், கர்நாடக சங்கீதம், குடியியல் கல்வி ஆகிய 5 பாடங்களில் ஏ சித்தியையும், வரலாறு பாடத்தில் பி சித்தியும், ஆங்கிலம் கணிதம் ஆகிய பாடங்களில் சி சித்தியும், விஞ்ஞானத்தில் எஸ் சித்தியும் பெற்று இருக்கின்றார். இது வந்து உண்மையில் விழிப்புலன் அற்ற ஒரு மாணவர் வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை. இந்த மாணவன் வெற்றிக்கு உழைத்த தெல்லிப்பளை ஜூனியன் கல்லூரி ஆசிரியர்களுக்கும் வாழ்வக ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி சமூக ஆர்வலர்கள் வாழ்த்துக்களை கூறி வருகிறார்கள். இதில் எங்களுடைய ஒரு கருத்து என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு விழிப்புலன் அற்ற ஒருத்தரை வந்து இந்த அளவுக்கு சாதனை படைக்க முடியும்னு சொல்லி சொன்னால், எல்லாமே சரியாக இருக்கிற எவ்வளோ மாணவர்களுடைய பெறுபவர்கள் வந்து சிக்கலாகவும் இருக்குதுன்னு சொன்னால், எல்லாருமே இங்கே வந்து 9 எடுக்கிறார்களையும் நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கிறவங்க தான் பார்க்குறாங்க, பார்க்க போகிறாங்க சமூகம். பின்னுக்கு ஃபெயிலானாக்கள் இல்லை எதுவுமே சரியாக எடுக்காத ஆக்கள் எல்லாரையும் வந்து கைவிட்டுரும். ஆனால் நாங்கள் அவங்கள வந்து கொஞ்சம் பார்த்துக்கொள்ளணும். அப்படி பார்க்க இந்த மாதிரி ஆட்கள் தான், அதாவது அந்த விழிப்புலன் அற்ற நிலையில் கூட இவ்வளவு தூரம் சாதிக்க முடியுதுன்னு சொல்லி சொன்னார். ஒரு மனிதனை வந்து அவ்வளவு தூரம் சாதிக்கக்கூடிய ஆற்றல் அவனுக்குள்ள இருக்குன்னு சொல்லி சொன்னால், எல்லாம் சரியாக இருக்கிறவங்களால இவ்வளவு தூரம் சாதிக்க முடியும். அப்போ அவர்கள் வந்து இதை பார்த்து அதொண்டு பழகலாம். இல்லைன்னு சொல்லி சொன்னால் அவர்கள் வந்து நாங்கள் அதை ஒரு சமூகம் வந்து வேற ஒரு மாதிரி அதை கையாள வேண்டிய தேவை ஒன்று இருக்குது. அதுதான் எங்களுடைய கருத்து. ஏன்னு சொன்னால் எல்லாருமே அதை பார்க்க மாட்டாங்க. தோத்தவன உலகத்தில் யாருமே பார்க்கறதில்ல. ஆனால் தோத்தவனுக்குள்ளேயும் வந்து சரியான முறையில் அதை தட்டி கொடுத்து அவனை வெற்றி பெற வைக்கிறது தான் வந்து உண்மையாக வெற்றின்னு சொல்லி சொன்னால், வெளில போகிறவன் எல்லா இடத்தையும் தானாக வெளில தான் போகிறான். நாங்கள் அவனை எதுவுமே செய்ய தேவையில்லை, தூக்கி விட தேவையில்லை. அப்போ இங்கே தோக்குறவங்கள தான் வந்து சரியாக பார்த்து தட்டி கொடுக்கணும். நன்றி.